அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, உத்தரப்பிரதேசத்தில் ஹாத்ரஸ் மாவட்டத்தில் வந்து ரஸ்கான் என்ற ஒரு பகுதியில் வந்து டிஎல் பப்ளிக் ஸ்கூல் என்ற பள்ளிக்கூடம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த 2ஆம் வகுப்பு மாணவன், அந்த பள்ளிக்கூடத்துடைய ஹாஸ்டலில் தங்கி படித்து வந்த ஒரு மாணவனை அந்த பள்ளி நிர்வாகமே நரபலி கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக வட மாநிலங்களில் உலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அன்புக்குரிய சகோதரர்களே, என்னதான் இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்த காலத்துலேயும் தொழில்நுட்பம் வளர்ந்து போன இந்த காலத்தில் கூட மனிதனுடைய பகுத்தறிவோடு பழகி பேசி ஒருத்தர் ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இந்த கால சூழலில் கூட இன்னும் பிற்போக்குத்தனமான பழமைவாதத்தை வந்து மதத்தின் பெயரால் தூக்கி பிடிக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். பொதுவாக இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இது எல்லாமே வந்து மதத்தின் பேரால் தான் மனிதனை அடிமையாக்கி மனிதனை மூடனாக்கி அவனை வந்து இன்றைக்கி அழிவு பாதையில் கொண்டு போவதற்கு முக்கிய காரணம் வந்து இது போன்ற பிற்போக்குத்தனமான பழமைவாதமான சடங்குகளும் சம்பிரதாயங்களும் அதை சார்ந்திருக்கக்கூடிய மத நம்பிக்கைகளும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்போ மனுஷனை மனுஷன் இன்னைக்கு வந்து அடித்து கொள்கிறான். தெய்வத்தின் பேரால், நம்பிக்கையின் பேரால், பக்தியின் பேரால் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை பலி கொடுக்குறான்னு சொன்னால் இது எவ்வளோ பேர் அப்பட்டமான ஒரு வழிகேடு, எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஒரு காரியம், மனித உரிமை மீறல் என்பதை பாருங்கள். ஒரு காலத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதனை மனிதன் கடவுளுக்காக பலி கொடுக்கிற ஒரு கலாச்சாரம் தலைவிரித்து ஆடியது. அந்த கலாச்சாரத்தை ஒழித்து கட்டுவதற்காகத்தான் அந்த பாலைவன பிரதேசத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இப்ராஹிம் நபி என்ப ஒரு நபி வந்து அந்த கலாச்சாரத்தை ஒழித்து கட்டினார். ஆனாலும் கூட இஸ்லாமிய சமூகத்தில் இன்றைக்கும் அந்த பழக்க வழக்கங்கள் ஒரு சின்ன சிறுகளவு துளி அளவு கூட உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் பிற மதங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மனிதனை மனிதன் பலி கொடுக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் இன்றைக்கும் எல்லா மதங்கள்லையும் அது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு ஒரு நிதர்சனமான ஒரு எடுத்துக்காட்டு இன்றைக்கும் இப்போ வரைக்குமே அங்கொன்று இங்கொன்றுமாக ரகசியமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நரபலிகள் சில நேரங்கள் அது பப்ளிசிட்டியாகி வெளியில் பேசப்படக்கூடிய ஒரு விவகாரமாக மாறிடுது. அப்போ இங்கே நடந்த இந்த விவகாரமும் மத அடிப்படையில் நடந்த பிரச்சனை தான். எப்படின்னு பார்த்தா அந்த பிஎல் பப்ளிக் ஸ்கூலுடைய அந்த முதல்வர் இருக்கிறார், அந்த பள்ளிக்கூடத்துடைய ஓனர், அவரும் அவருடைய மகனும் 3 டீச்சரும் சேர்ந்து கொண்டு அந்த பள்ளிக்கூடத்தில் தங்கி படித்த 2 வயசு 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், சின்ன பையன், அவனை கொண்டு போய் நரபலி கொடுத்துருக்குறாங்க. என்ன காரணம் கேட்டால், அந்த பள்ளிக்கூடம் வந்து பிரபலயமாகணும், பள்ளிக்கூடம் வந்து எதிர்காலத்தில் நல்லா வந்து ஒரு பெரிய பேர் எடுக்கணும், புகழ் சம்பாதிக்கணும், நல்ல உயர்ந்த நிலைக்கு அந்த பள்ளிக்கூடம் வளரணும் என்ற நோக்கத்திற்காக சாமியாரால் பூசாரியால் சொல்லப்பட்ட ஒரு பூஜை தான் வந்து நரபலி.
ஏதாச்சும் நீங்கள் ஒரு பையனை நரபலி கொடுத்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூட விருத்தி அடையும், புகழடையும், பேரும் புகழோட இந்த பள்ளி உங்களுக்கு வந்து பல வகையில் கை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டு அந்த 3 டீச்சர், அந்த பள்ளிக்கூடத்துடைய ஓனர், அவங்க மகன் தினேஷ் சவுகால், இந்த 5 பேரும் சேர்ந்துக்கிட்டு அங்கே படுத்திருந்த ஹாஸ்டலில் தங்கி இருந்த 2ஆம் வகுப்பு மாணவனை நைட்டில் தூக்கிட்டு போய் என்ன செஞ்சுருக்கிறாங்க, நரபலி கொடுக்கும்போது அந்த பையன் முழிச்சு கத்தியிருக்கிறான். கழுத்தில் கத்தின பையனை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு சாகடிச்சு மறுநாள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க தந்தைக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பையன் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கிறோம் வாங்கன்னு கூப்பிட்டுருக்குறாங்க. தந்தையும் வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா அறக்க பறக்க அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்தா பையன் சடலமாக கிடக்கிறான். அப்போ இதுக்கு என்ன காரணம், திடீர்னு எப்படி பையன் நோய்வாய்ப்பட்டு இறந்தான் அப்படின்னு அவங்க அப்பா சந்தேகப்பட்டு அந்த பையனுடைய வழக்கை காவல் நிலையத்தில் பதிவு செய்து அது வழக்காக உருவெடுத்த பிறகு இந்த பையன் எப்படி கொல்லப்பட்டானா, நோய்வாய்ப்பட்டு இறந்தானா சொல்லி விசாரிக்கும் பொழுது கழுத்து நெரிச்சு கொல்லப்பட்டிருக்கிறான் என்ற அந்த புலன் விசாரணையில் தெரிய வருது. அப்போ கடைசியாக அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி துலாவி விசாரிக்கும் பொழுது பள்ளிக்கூடத்துடைய அந்த முன்னேற்றத்துக்காக, பேர் புகழுக்காக, ஜோசியக்காரன் சொன்னா என்ற ஒரே காரணத்துக்காக நரபலி கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த பிள்ளையை வந்து நரபலி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மை தெரிய வருகிறது. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே பாருங்க, இந்த அளவுக்கு இது காரணம் என்ன, இந்த பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்களாம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்க. பில்லி சூனியத்தை எடுக்கிறதுக்கு தான் இந்த நரபலியாம். அப்போ அந்த நரபலி கலாச்சாரம் இன்னும் வந்து இந்த நாட்டில் ஒளி இல்லைன்னா அப்போ அது காரணம் என்ன, இந்த மூட பழக்க வழக்கங்களும் முட்டாள்தனமான சித்தாந்தங்களும் தான். மனிதனை மனிதனை வந்து பலியிடுவது கடவுளுடைய திருப்தியை பெறுவதற்கு, கடவுளுடைய அனுகிரகத்தை அடைவதற்கு மனுஷனை நம்ம பலி கொடுக்கணும். ஒரு காரியம் நிறைவேறணும்னா பலி கொடுக்கணும், நினச்ச காரியம் கை கூடணும்னா பலி கொடுக்கணும். அப்போ இப்படியெல்லாம் இந்த மூட பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி இருக்க போய் தான் இந்த கேரளாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2 பேரை கடத்திட்டு கொண்டு போய் பலி கொடுத்தாங்க. அப்போ இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமோ பல இடங்களில் நடக்குது. இந்த பலி கொடுக்குற கலாச்சாரம் வந்து நிறையவே நடக்குது. நியூஸாக வர்றது 1-2 தான் வருது. இப்போ அதுக்கு காரணம் என்ன, இவங்களுடைய தவறுதலான நம்பிக்கை. சூனியம் எங்கேயோ இருந்து உங்களுக்கு சூனியம் வச்சுனா எப்படி சூனியம் வைக்க முடியும்? ஒரு மனிதனை ஒரு மனிதன் வந்து தாக்குறதா இருந்தால் அவனுக்கு புறசாதனம் இல்லாமல் தாக்க முடியாது. ஒருத்தனை அடிக்கிறதா இருந்தால் ஒன்று கத்தியை கொண்டு அவனை அடிக்கணும், இல்லை வந்து துப்பாக்கியை வச்சு சுடணும், இல்லை விஷத்தை ஊற்றி கொடுத்து குடிக்க வைக்கணும். இப்படி ஏதாச்சும் ஒரு புற சாதனம் இருந்தால் தானே ஒருத்தனை அடிக்க முடியும், ஒருத்தனை வீழ்த்த முடியும், ஒருத்தனை கொல்ல முடியும். ஆனால் அந்த சூனிய நம்பிக்கை என்பது என்ன, எங்கேயோ இருந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பொம்மையில் வந்து ஊசி எடுத்து குத்துனா இவருக்கு வலிக்குமா? அவர் சம்மந்தப்பட்டவருடைய முடியும் ட்ரெஸ்ஸையும் கொண்டு போய் சுடுகாட்டில் புதைச்சி வச்சு பூஜை செஞ்சால் அவருக்கு ரத்த வாந்தி எடுத்து சாவாராம், கை கால் இழுத்துக்குமா, அவருக்கு உயிர் போகுமா? எங்கேயோ இருந்து கொண்டு ஒருத்தன் மந்திர சக்தியால் வந்து மாயாஜால வித்தைகள் காட்டினால் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறவங்களுக்கு நோய்வாய்ப்படும், கை கால் இழுக்கும், உயிர் போகும் என்ற நம்பிக்கை பட்டவர்த்தனமான வடிகட்டிய முட்டாள்தனம் இல்லையா? அப்போ இது ஒரு அறிவியலுக்கும் பகுத்தறிவுக்கும் எதிரான இந்த சிந்தனையை மதசாயம் பூசி இதனை வந்து பல புரோகிதர்கள் பல சாமியார்கள் இதை சொல்லப்போனால் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பல அசரத்துமார்கள் கூட இதை நம்புகிறாங்க. இதை வந்து ஒரு வியாபாரமாகவே செய்கிறாங்க. இஸ்லாமிய சமூகத்தில் நரபலி இல்லை என்றாலும் இந்த சூனியம், மாயம், மந்திரம் என்ற நம்பிக்கை மக்களுக்கு மத்தியில் பரப்பப்பட்டு விதைக்கப்பட்டு அதை நம்பியதின் விளைவு ஒரு உயிர் பலி கொடுக்கப்படுகிறது. ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம ஈவ இறக்கம் இல்லாமல் இப்படி நரபலி கொடுத்துருக்கிறான்னா இந்த மாதிரி அயோக்கியர்கள் என்ன செய்யணும்? நடு ரோட்டில் நிற்க வச்சு இவனுங்களை கல்லால் அடித்து சாவடிக்கணும். இந்த மாதிரி யாரெல்லாம் நரபலி கொடுக்குறானோ, சூனியத்தின் பெயரால் பிறருடைய உரிமையை பறித்து பிறருடைய உயிரை பறிக்கின்றானோ, இது போன்றவருக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும். இவர்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுக்கணும், கொடுமையான முறையில் கொடுக்கணும். அந்த மாதிரி சட்டத்தை கடுமையாக்காத வரைக்கும் இது போல் போலி மந்திரவாதிகள் மனிதருடைய உயிர்களை விளையாடி கொண்டு தான் இருப்பாங்க. மதத்தின் பெயரால், நம்பிக்கையின் பெயரால், புரோகிதத்தின் பெயரால், சடங்கு பெயரால் பல உயிர்கள் பலி போயிட்டு தான் இருக்கும். இது ஒரு நாள் பேப்பரில் வரும், மறுநாள் அது காலாவதியாக மாறும். அப்போ அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த பில்லி, சூனியம், மாயம், மந்திரம், இது போல் வந்து ஏவல், இது போன்ற யாரெல்லாம் வந்து சொல்லி உனக்கு நான் சூனியம் வச்சதை எடுக்கிறேன், உனக்கு நல்லாக்குறேன், நோயை குணமாக்குறேன், வறுமையை போக்குவேன், செல்வத்தை கொடுப்பேன், குழந்தையை கொடுப்பேன் என்று யாராவது பொய் பிரச்சாரம் செய்து உங்களை வீழ்த்த நினைத்தால், உங்களை மயக்கினால், அவர் இந்த அயோக்கியர்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இது எல்லாமே பச்சை பொய். அப்படி ஒரு மனிதனால் செய்ய முடியாது. அது இறைவனுடைய சக்தி. மனிதனுக்கு அந்த சக்தி கொடுக்கப்படலை என்பதை நம்ம பகுத்தறிவை கொண்டு யோசித்து பார்த்தாலே நமக்கு தெரியும் என்பதை விளங்கி, இது போல தீமைகளை தடுப்பதற்கு முதல்ல மனிதர்கள் பகுத்தறிவோடு சிந்திக்க பழகணும், பகுத்தறிவாக பழகணும், பகுத்தறிவை மேன்மைப்படுத்தணும். அதுக்கடுத்ததாக அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு இது போன்ற போலி மந்திரவாதிகளையும் மாய மந்திரம் செய்கிறேன் என்று சொல்லி தெரியக்கூடியது போல மனித மிருகங்களை பிடித்து கடுமையாக தண்டிப்பதன் மூலமாகத்தான் இது போல மனித உயிர்கள் பாதுகாக்கப்படுமே தவிர, இவர்களை தொட்டால் அது மத பிரச்சனை வந்துடும், இதை தொட்ட பெரும்பான்மை மக்களுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டும் என்று நீங்கள் நம்பினால் இந்த நரபலியை ஒழிக்க முடியாது. இது போல மூட நம்பிக்கையில் பல மக்களுடைய உயிர்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டு தான் இருக்குமே தவிர இதற்கு ஒரு முடிவே இருக்காது என்பதை விளங்கி இதற்கு அரசாங்கம் கடுமையான சட்டத்தை இயற்ற வேண்டும். மூட நம்பிக்கை குறித்து மக்களிடத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய வேண்டும். மனிதர்கள் இது போன்ற மூட நம்பிக்கை விதைக்கக்கூடிய மூட பழக்கத்தினுடைய கூடாரமாக இருக்கக்கூடிய மதங்களை விட்டு விடுபட்டு உண்மையான ஓரிரை கொள்கையான உண்மை மார்க்கத்தை தழுவி பகுத்தறிவோடு இந்த உலகத்தில் வாழக்கூடிய சிந்தனையுடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியவனாக என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.